கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் ஆசேர் என்பவர்கள் தான் பின் நாட்களில் அசிரியர் என்று அழைக்கப்பட்டார்கள் என்று அசிரியர்கள் குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு பெலிஸ்தரின் துவக்கமும் முடிவு குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பெலிஸ்தருடைய முடிவு குறித்து செப்பன்யா தீர்க்கதரிசி மாத்திரம்தான் சொல்லியிருக்கிறார். செப்பன்யா தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால்,
அந்த தேசம் யூதா வம்சத்தாரில் மீதியானவர்களின் வசமாகும். அவர்கள் அவ்விடங்களில் மந்தை மேய்ப்பார்கள். அஸ்கலோனின் வீடுகளிலே சாயங்காலத்திலே படுத்துக்கொள்வார்கள். அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களை விசாரித்து அவர்கள் சிறையிருப்பைத் திருப்புவார்.
தேவ பிள்ளைகளே, அதாவது பெலிஸ்தியர் யூதாவின் வசமாகும் அஸ்கலோனிலே வீடுகளிலே படுத்து கொள்வார்கள் என்று நாம் இந்த பகுதியில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பெலிஸ்தர் தேசத்திலே விசேஷமான ஐந்து பட்டணங்கள் இருந்தது. இது யோசுவாவின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனமும், நியாயாதிபதிகளின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனமும், ஒன்று சாமுவேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பதினேழு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ஒவ்வொரு பட்டணங்களுக்கும் ஒவ்வொரு ராஜாக்கள் இருந்தாங்க. Ashdod, Gaza, Ashkelon, Gath, Ekron, இது போல் ஐந்து பட்டணங்களுக்கும் ஐந்து ராஜாக்கள் பெலிஸ்தர்கள் என்ன பண்ண காணப்பட்டாங்க. இதை தான் செப்பனியா தீர்க்கதரிசி செப்பனியா இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல பெலிஸ்தர் யூதாவின் வசமாகவும் அஸ்கலோனிலே வீடுகளிலே இஸ்ரவேல் படுத்துக் கொள்வார்கள் என்று தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. இந்த தீர்க்க தரிசனம் எப்போ நிறைவேறினது என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரவேல் ஜனம் தன் தேசத்தை வந்து நம்ம சுதந்தரித்தாங்க. கிபி எழுபதுல தீத்து ராயனால இஸ்ரவேல் தேசம் முற்றிலுமாய் சங்கரிக்கப்பட்டு இஸ்ரவேல் எல்லாரும் தங்கள் தேசங்களை விட்டு பல தேசங்களுக்கு சிதறி போனாங்க. சிதறி போன இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் வந்து தான் சொந்த தேசத்துல என்ன பண்ணா குடியேறாங்க. தேவ பிள்ளைகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல செப்பனியா சொன்னதான தீர்க்க தரிசனம் செப்பனியா இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல சொல்லுகிறார், பெலிஸ்தர் இஸ்ரவேல் வசமாகும் அஸ்கோனிலே வீடுகளிலே, அதாவது இஸ்ரவேல் படுத்துக் கொள்வார்கள் என்று, அங்கு ஆடுகளை மேய்ப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேலுக்கும் அதாவது ஆறு நாட்கள் சண்டை நடக்கிறது. பெலிஸ்த தேசம் முழுவதும் இஸ்ரவேல் வசமாக மாறுகிறது. தேவ பிள்ளைகளே, ஆரம்பத்துல செல்வ செழிப்பா இருந்த இந்த பெலிஸ்த தேசம் இஸ்ரவேலுக்கு விரோதமா வந்தாங்க. வந்தது நிமித்தமாய் தனக்கு தான் தனக்கு தானே படுகுழி வெட்டி கொண்டவர்களாக காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, எப்படி செப்பனியா சொன்னார் அந்த தீர்க்க தரிசனம் கர்த்தர் நம்மளை நிறைவேற்றி முடித்தார். இதை குறித்து யோசுவா புத்தகத்திலே வாசிக்கிறோம். இஸ்ரவேலை குறித்து சொல்லப்பட்ட எல்லா வார்த்தைகளும் கர்த்தர் ஒன்றையும் தவறி கீழே விடலை, எல்லாவற்றையும் நிறைவேற்றினார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளை, துளைக்கிறது வேறங்க, தவறி போகிறது ஏதாகிலும் ஒன்றுதான். இதை கூட கர்த்தர் இஸ்ரவேலுக்கு சொன்ன வாக்கு தத்தத்துல ஒன்று அவர் தவறி கீழே விடலை, எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றினார் என்று சொல்லி யோசுவா புத்தகத்துல வாசிக்கிறோம். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கென்று என்ன காரியத்தை வாக்கு பண்ணியிருக்கிறாரோ, நீங்க தேவ சமூகத்துல காத்திருப்பீர்களா எல்லாவற்றையும் உங்களுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றுவார். ஒன்றும் தவறி ஆண்டவர் விடவே மாட்டார். சரி தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து இந்த இஸ் அதாவது பெலிஸ்தருடைய துவக்கமும் முடிவை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதல் காரியம், இஸ்ரவேல் எகிப்திலிருந்து வந்து கானான்ல குடியேறினாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக செழிக்க ஆரம்பித்தாங்க. பெலிஸ்தர் இஸ்ரவேலுடைய வெள்ளாண்மைகள் எல்லாம் என்ன பண்ணா அறுத்து கொண்டு போயிடுவாங்க. தேவ பிள்ளைகளே, பெலிஸ்தர் இஸ்ரவேல் பண்ணுகிற விவசாயத்தை கூர்ந்து கவனித்து கொண்டு இருப்பாங்க. அவங்க வெள்ளாண்மைகளை அறுத்து மாட்டு வண்டியில ஏற்றி மலையில போயிட்டு காற்று பகுதியில தான் அதாவது அதாவது அடித்து பதரையும் அதாவது கோதுமை மணி என்ன பண்ண பிரிப்பாங்க. நல்லா காற்று இருக்கிற இடத்துல தான் தூற்றுவாங்க. ஆகவே மலைக்கு கொண்டு போவாங்க. இவங்க மலைக்கு கொண்டு போகிற வரைக்கும் பெலிஸ்தர் பார்த்து கொண்டே இருந்து அவங்க எல்லாத்தையும் தூற்றி அதாவது கோதுமை பயிரெல்லாம் மூட்டை கட்டி இறக்கும் போது பெலிஸ்தர் போவாங்க. இஸ்ரவேலை அதாவது அடித்து துரத்திட்டு எல்லாவற்றையும் என்ன பண்ணா தங்க தேசத்துக்கு என்ன பண்ண கொண்டு வந்துடுவாங்க. மீதுமா இருக்கிற வெள்ளாண்மைகள் எல்லாம் தீ வைக்கிறவர்களாக யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த பெலிஸ்தர் காணப்பட்டாங்க. இஸ்ரவேலுக்கு அடிக்கடிக்கு இது போல தொல்லை கொடுத்துக்கினே இருந்தாங்க. காரணம் என்னவென்று சொன்னா, அந்நாட்கள்ல இஸ்ரவேல்ல ராஜாவும் இல்லை, அதிபதிகளும் இல்லை, நல்ல இராணுவமும் இல்லை. தேசத்தை மன்னிக்கணும், பெலிஸ்தரின் கையிலிருந்து இஸ்ரவேலை முத முத ரட்சித்த ரட்சக நியாயாதிபதி யார் என்று சொன்னா சம்கார். இது நியாயாதிபதிகளின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். சம்காருடைய நாட்கள்ல தான் பெலிஸ்தரை அதாவது தாற்றுக்கோலுனால ஆறுநூறு பேரை அடித்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை வெள்ளாண்மை மீட்டு கொடுத்தது யாருன்னா மொத மொத சம்கார் தான். நியாயாதிபதிகளின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல இரண்டாவது காரியம், பெலிஸ்தர் கையிலிருந்து இஸ்ரவேலை ரட்சிக்கிற, அதாவது ரட்சகனா யாரு காணப்படுவார் என்று முன்னறிவிக்கப்பட்டதுன்னா சிம்சோன் என்று பார்க்கிறோம். ஆனா தேவ பிள்ளைகளே, சிம்சோன் பெலிஸ்தர் இனத்துல ஒரு பெண்ணை நேசித்தார். கழுதையின் தாடை எலும்புனால ஆயிரம் பேரை கொன்று குழித்தவர். கடைசியாக சிம்சன் செய்த தவறுனால கண்கள் பிடுங்கப்பட்டு ஒரே மண்டபத்துல பெலிஸ்தர் அநேகர் என்ன பண்ணா அழித்து போட்டார் என்று சொல்லி நியாயாதிபதிகளின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினாறாம் அதிகாரம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா இதை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. ஏலியுடைய நாட்கள்ல தான் பெலிஸ்தர் இஸ்ரவேல் மேல யுத்தத்திற்கு வந்து இஸ்ரவேல் பெலிஸ்தருக்கு பயந்து ஓட உடன்படிக்கை பெட்டியை கைப்பற்றி கொண்டு போய் தாகோன் கோயில்ல என்ன பண்ணாங்க வைத்தாங்க. மூன்றாவது காரியம் தேவ பிள்ளைகளே, ஒன்று சாமுவேலின் புத்தகம் ஏழாம் அதிகாரத்துல சாமுவேலுடைய நாட்கள்ல கர்த்தருடைய கரம் பெலிஸ்தருக்கு விரோதமா இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். சாமுவேல் பலி செலுத்தி கர்த்தரை தொழுது கொள்ளும் போது கர்த்தரு இடி முழக்கத்தை பெலிஸ்தர் மேல வர பண்ணி மரம் பட்டு விழுகிறது போல பெலிஸ்தர் விழும்படியா கர்த்தர் செய்தார். காரணம் என்னன்னா, சாமுவேலுடைய ஜெபமும் பிற்பாடு கர்த்தருடைய கரம் யாருக்கு விரோதமாய் காணப்பட்டதுன்னா பெலிஸ்தருக்கு விரோதமாய் காணப்பட்டது. ஆக தேவ பிள்ளைகளே, நாம் சத்துருவை கர்த்தர் பகைக்கணுங்க. நம்முடைய சத்துரு இடத்துல கர்த்தர் யுத்தம் பண்ணமே தவிர நாம் யுத்தம் பண்ணுகிற பிள்ளைகளாய் காணப்படக்கூடாது. சரி, நான்காவது காரியம், ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல யோனாதானும் கூட பெலிஸ்தரை முறியடித்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஐந்தாவதாக சவுலுடைய நாட்களிலும் பெலிஸ்தரிடம் அடிக்கடிக்கு யுத்தம் நடந்தது, பெலிஸ்தர் தோற்று போனார்கள் என்று சொல்லி ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழு இருபத்தெட்டு முப்பத்தொன்னுல நம்ம வாசிக்கிறோம். முப்பத்தோராம் அதிகாரத்தில் தான் பெலிஸ்தர் சவுலுடைய குடும்பத்தை என்ன பண்ண முடிவுக்கு கொண்டு வருகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆறாவது காரியம் ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினேழாம் அதிகாரத்துல கோலியாத்துடைய தலைமையில வந்து பெலிஸ்தர் இஸ்ரவேலை நாற்பது நாள் அளவும் பயம் பொறித்தவர்களாக காணப்பட்டாங்க. பதினேழு வயது இளைஞனாய் காணப்பட்ட தாவீது தான் ராட்சத மனுஷனை கோலியாத்தை முறியடித்து இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை பெற்று கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏழாவது காரியம் ஒன்று சாமுவேலின் புத்தகம் எட்டாம் அதிகாரத்துல பெலிஸ்தருடைய நுனித்தோலை இருநூறு நுனித்தோலை வெட்டி கொண்டு வந்து சவுலுடைய பாதத்துல தா தாவீது கொண்டு வந்து சவுலின் பாதத்தில் நம்மனா போடுகிறார். தேவ பிள்ளைகளே, ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரத்துல தாவீது சமஸ்த இஸ்ரவேல் முழுவதுக்கு ராஜாவானதை கேள்விப்பட்டு பெலிஸ்தேர் ரெப்பாயீம் பள்ளத்தாக்குல கூடுறாங்க. தாவீதுக்கு செய்தி வந்த பிற்பாடு கர்த்தரிடத்துல கேட்கிறார், ஆண்டவரே நான் போகலாமா போகக்கூடாத பெலிஸ்தருக்கு விரோதமா என்று கேட்டபோது கர்த்தர் போ என்று சொன்னார். தேவ பிள்ளைகளே, எதற்காக பெலிஸ்தர் ரெப்பாயீம் பள்ளத்தாக்குல தாவீதுக்கு விரோதமாய் கூடுகிறார்கள் என்று சொன்னா, ரெப்பாயீம் பள்ளத்தாக்குல தான் தாவீதை சாதாரண விதத்துல வீழ்த்தவே முடியாது. பதினேழு வயசு இளைஞனா இருக்கும் போதே ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினேழாம் அதிகாரத்துல ராட்சதன் கோலியாத்தை வீழ்த்தினானே, இப்போ ராஜாவா இருக்கிறான். ஆகவே தாவீதை லேசான விதத்துல மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி ராட்சத பள்ளத்தாக்கை காணப்பட்ட ரெப்பாயீம் பள்ளத்தாக்குல கூடி தாவீதுக்கு விரோதமாய் மாந்திரிகம் செய்வன போன்ற காரியங்கள் அவனை ஈடுபட்டாங்க. ஏன் ரெப்பாயீம் பள்ளத்தாக்கை தெரிந்து கொண்டார்கள் என்று சொன்னா, மாந்திரிகம் செய்வதற்கு ஏற்ற கனி காய்கள் எல்லாம் வளரக்கூடிய பள்ளத்தாக்கை எது காணப்பட்டதுன்னா இந்த ரெப்பாயீம் பள்ளத்தாக்கு காணப்பட்டது. விக்கிரகங்களை வைத்து தாவீதுக்கு விரோதமாய் செய்வன பண்ணோடனே தாவீது புறப்பட்டு வருகிறார். தாவீதை பார்த்து பயந்து நம்மனா ஓடி போறாங்க பெலிஸ்தர். அந்த இடத்திற்கு தாவீது ஒரு பெயர் வைக்கிறார், பாகால் பிராசிம் என்று பெயர் வைக்கிறார். பாகால் பிராசிம் என்று சொன்னா உடைந்தோடுகிற தண்ணீர் என்று பெயர் வைத்து அவர்கள் விட்டு போன அந்த விக்கிரக சொர்பங்கள் மாந்திரிக சம்பந்தப்பட்ட காரியங்களை தாவீது எரிச்சிட்டு புறப்பட்டு போயிட்டாரு. திரும்ப வந்து பெலிஸ்தர் தாவீதுக்கு விரோதமாய் ரெப்பாயீம் பள்ளத்தாக்கில் கூடியிருக்கிறார்கள் என்று தாவீது கேள்விப்பட்ட உடனே இப்பவும் கர்த்தரிடத்துல விசாரிக்கிறார், நான் போகலாமா போகக்கூடாதா என்று விசாரித்த போது ஆண்டவர் இப்போ ஒரு டேஞ்சரான ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். நீ முன்வாசல் வழியாய் போகாம பின்வாசல் வழியா போ என்று சொல்லுகிறார். ரெப்பாயீம் பள்ளத்தாக்கு பெலிஸ்தர் எல்லை முடிந்து யூதா வெல்ல யூதாவின் எல்லை ஆரம்பமாகும் போதுதான் பெலிஸ்துடைய அதாவது ரெப்பாயீம் பள்ளத்தாக்கு இருக்கிறது. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பின்வாசல் வழியான்னு சொன்னா பெலிஸ்தர் எல்லை வழியாக எங்க வர சொல்றாருன்னா ரெப்பாயீம் பள்ளத்தாக்கு வர சொல்றாரு. இது ரொம்ப டேஞ்சரான ஒரு ஆலோசனை. காரணம் என்னன்னா, எந்த எதிரி எந்த மரத்துல மலையில அதாவது அஹ் கிளைகள்ல பதுங்கி இருந்து தாவீதுக்கு அம்பு விடுவான்னு தெரியாது. தாவீது கர்த்தர் சொன்ன வார்த்தையின் பிரகாரமாவே நம்பி புறப்பட்டு போகும்போது ரெப்பாயீம் பள்ளத்தாக்கு போகிறதுக்கு முன்பதாக அவர் முழங்கால் படியிட்டு பாடின சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதத்துல சொல்றாரு, நான் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்று சொல்கிறார். ஒருவேளை அவங்க பெலிஸ்தர் என் மேல மறைந்திருந்து அம்பே அடித்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பீர் என்று சங்கீதத்தை பாடும்போது கர்த்தர் தாவீதோடு பேசுகிறார். தாவீதே, என்னுடைய சேனை முதல்ல போவோம், பிற்பாடு உன்னுடைய சேனை போக வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அது என்ன காரியம்னா, முசுக்கொட்டை செடியினுடைய இரைச்சலின் சத்தத்தை கேட்ப, பிற்பாடு நீ புறப்பட்டு போய் என்று சொல்லுகிறார். அந்த முசுக்கொட்டை செடியினுடைய இரைச்சலின் சத்தம் என்னன்னா, கர்த்தருடைய இராணுவம் போகும், நீ எனக்கு பின்பதாக வா என்று சொன்னார். தேவ பிள்ளைகளே, தாவீது அதே போல கர்த்தருடைய இராணுவம் போன பிற்பாடு அவர் புறப்பட்டு போகிறார். பெலிஸ்தரையும் மாந்திரிக சம்பந்தப்பட்ட எல்லா காரியத்தை என்ன அவரு கொன்று குவித்தவராக என்ன தாவீது காணப்பட்டார். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஊழியத்திற்கு முன்பதாக, நமக்கு முன்பதாக கர்த்தருடைய சேனை புறப்படுமானா நமக்கு விரோதமாக வைக்கப்பட்ட கண்ணியா இருக்கட்டும், படுகுழியா இருக்கட்டும், மாந்திரிகமா இருக்கட்டும், எதிரிகளாக இருக்கட்டும், அவங்களுடைய சூழ்ச்சி எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் கர்த்தருடைய சேனை முறியடிக்கங்க. நாம் போய் எளிதாய் சுதந்தரிக்க என் தேவனாகி கர்த்தர் உதவி செய்வார். எத்தனை பேர் ஊழியத்துல பாக்குறங்க, தாம் முதல்ல போறதுனால கர்த்தர் விலகி நிற்கிறாருங்க. தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஊழியத்துல, நம்முடைய குடும்பத்துல, நமக்கு உண்டான பிரச்சனையில, நமக்கு இருக்கிற அதாவது போராட்டத்துல யாரு தலையிடணும், யாரு முன்ன போகணும்னா கர்த்தர் போகணுங்க. ஆகவே நம்ம எல்லா காரியத்தையும் கர்த்தர் மேல வைப்போம். நமக்காக கர்த்தர் யாவற்றையும் செய்து முடிப்பார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் யாவற்றையும் செய்து முடிப்பீராக. வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord.